உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீயே உன்னை சந்தி. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மீட் your self. இந்த புத்தகத்தை வந்துட்டு ஹாரிசன் ஸ்வெட் மார்டன் அவர்கள் வந்து எழுதுனது இது. இதோட அடுத்த பகுதியை என்னென்னு பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு பலவீனத்தையும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அவர் வந்துட்டு வெளிநாட்டு இல்லையா, ஸோ அவர் வந்து அவரோட மதத்தை வந்து சொல்கிறாரு, கிறிஸ்டியன்ஸ், அதாவது கிறிஸ்துவ மதத்தை பற்றி அவர் வந்து பேசுகிறாரு. இது வந்து எல்லா மதத்துக்குமே இது வந்து பொருந்தும். அதனால் வந்து நம்ம அப்படி தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்த. அதாவது அந்த மதத்தால் வந்துட்டு எந்த ஒரு நோயாக இருக்கட்டும், இல்லை மனோதத்துவ இதுவாக இருக்கட்டும், அது வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது எல்லா மதத்துக்குமே இது பொருந்தக்கூடிய ஒன்று தான், எல்லாருக்குமே இது பொருந்தும் இது. ஸோ எல்லாத்துக்குமே காரணம் நம்மளோட மனம்தான். மனம்தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே காரணம். முழு முதற் முக்கிய காரணம் வந்துட்டு நம்மளோட மனம். அதை வந்து சரி பண்ணோம்னாலே சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏன் கடவுள் நம்பிக்கையே இல்லைனா கூட சரி, சரி பண்ணிடலாம். கடவுளை நம்மளோட ஆன்மாவாக நம்ம நினச்சி அவருக்கு உண்டான மொத்த இதுவும் நம்ம வந்து செய்யும் போது சேவையாக வச்சுக்கலாம். அப்படி இல்லையா கடவுளை நினச்சி நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரங்களாக இருக்கட்டும், அது மாதிரி அதாவது மூடநம்பிக்கையாக நம்ம போகாமல் நமக்கானதாக இருக்கட்டும், தியானம் அது மாதிரியான முறைகளில் நம்ம போய்ட்டு அணுகும் போது நமக்கு எல்லாமே அதிசயத்தக்க தகுந்த விதத்தில் வந்து நமக்கு எல்லாமே அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லா விதமான வலிமையும் நமக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரோட ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஒன்று வந்து வந்து நிற்கிது. ரொம்ப நல்லா இருக்கிற பொண்ணு, கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருக்கிறா. என்ன ஒன்று, மழை டைம் அது. அந்த டைமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து நிற்கிறா. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு போய்ட்டு ஆஃபீஸ் உள்ளே போய்ட்டு உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிச்சா அந்த பொண்ணு வந்து கதை வந்து சொல்கிறா. எனக்கு வந்து கல்யாணம்லாம் ஆகலை, ஆனால் கல்யாணம் ஆகாமல் நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் அந்த லைஃப் வந்து எனக்கு வந்து சரியாக இல்லை, அதனால் நான் வந்து தவறான ஒரு இதுக்கு வந்து நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட இது வந்து இது கிடையாது. அவங்களோட மதமான அந்த கிறிஸ்டியன், அந்த கிறித்துவ இது வந்து சொல்கிறாரு. அதில் வந்துட்டு போயிட்டு பாருங்கள், உங்களுக்கான இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மத போதகம் பண்ணுவாங்க பார்த்திங்களா, மதர், அது மாதிரி வந்துட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. ஸோ கடவுள் வந்து அவங்களுக்கான இது வந்துட்டு அதுதான், ஆனால் பட் அவங்க வந்துட்டு தவறான ஒரு பாதையை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு கடவுளால் வந்து அர்ப்பணிக்கப்பட்டவங்க தான் நாம். ஸோ நாம் கடவுளோடு தான் நம்ம வந்து ஒன்றிணைஞ்சு நம்ம வந்து வாழணும். இதுதான் வந்துட்டு அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ எல்லா ப்ராப்ளத்துக்குமே ஒரு சின்ன ஒரு கீ தான் வந்து இருக்குது. வாங்க நம்ம நாளைக்கு என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதோட வந்து பார்க்கலாம். Thank you friends, thank you universe, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.